புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் பரபரப்பு இப்பொழுது புயலை கிளப்பியுள்ளது. அதிமுக ஓபிஎஸ் அணியின் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் ஆர்.வி. ரஞ்சித்குமார் தலைமையில் செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாளில் காஞ்சிபுரத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்தி தொகுதி செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், நகர செயலாளர்கள் ஆகியோர்களுக்கு ஸ்பிளெண்டர் பைக், 274 ஊராட்சி செயலாளர்கள் அனைவருக்கும் டிவிஎஸ் எக்ஸல் பைக் வழங்கப்படும் என்று நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. 2020இல் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை கொண்டு காஞ்சிபுரம் மாவட்டம் முழுதும் நடைப்பயணமாக கிராமங்கள் முழுதும் சென்று பொதுமக்களை சந்தித்து அவர்களின் குறை கேட்டு அந்த பணிகளை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதிமுக ஓபிஎஸ் அணியின் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் ஆர்.வி. ரஞ்சித்குமார் அவர்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு நடைபெற்ற செய்தியாளர்கள் கூட்டத்தில் கூறியுள்ளார்.
பேரறிஞர் அண்ணா பிறந்த மண்ணில் வருகின்ற செப்டம்பர் 15 முன்னிட்டு ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த பொதுக்கூட்டத்திற்கு எங்களுடைய தலைவர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா கண்டெடுத்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பங்கேற்பார். அந்த மாநாட்டு சம்பந்தமாக இன்று ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்று எல்லாருடைய ஒத்துழைப்பும் இங்கே சிறப்பாக இருந்துச்சு. எங்களுடைய கட்சி வளர்ச்சிக்காக எங்களுடைய கழக மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும், ஒன்றிய கழக செயலாளர் அனைவருக்கும் ஸ்பெண்டர் பைக்கு வழங்கப்படும் என்பதையும், ஊராட்சி செயலாளர் 274 ஊராட்சிக்கும் ஒவ்வொரு எக்ஸல் சூப்பர், அந்த டிவிஎஸ் எக்ஸல் சூப்பர் அந்த இருசக்கர வாகனமும் வழங்குவதாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இது தமிழகத்தின் முதல் முறையாக இது ஒரு செயல்பாடாக நான் கருதுகிறேன்.